நம்ம Super Singer Juniors 10 பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க ஒரு போட்டியாளரோட தந்தைக்கு திக்குவாயா இருக்க காரணத்தினால அவரால் ஒழுங்கா பேச முடியாது. ஆனா அவங்க பேச நினைக்கிற எல்லா விஷயம் தன்னுடைய பேச்சால பிரதிபலிக்கிறவங்களாவும் இந்த மேடையில ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான ஏழை சிறுமியாவும் இருக்கவங்க தான் காயத்ரி. அவங்க நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான கேப்டன் விஜயகாந்த் அவர்களை கொண்டாடுற வகையில நடத்தப்படுற என்றென்றும் கேப்டன் ரவுண்ட்ல விஜயகாந்துடைய என்னாசை மச்சான் படத்துல தேனிசை தென்றல் தேவாவுடைய இசையில சித்ராமா அவர்கள் பாடிய கருப்பு நிலான்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அது ரொம்பவே மனமுருக சாம சூப்பரா பாடி அசத்திருந்தாங்க. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தா அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே பாராட்டியிருந்தாங்க. அதன் பிறகுதான் நம்ம காயத்ரியுடைய அப்பா பேச முடியலனாலும் திக்கி திக்கி விஜயகாந்த் அவர்கள் இறந்தப்ப என்னால் நேர்ல வந்து பார்க்க முடியல, வீட்டுல தான் பார்த்தேன், அவரை நினைச்சு உங்களை ஒரு முறை கட்டி பிடிச்சிக்கன்னு கேட்க மேடைக்கு ஓடி வந்த சண்முக பாண்டியன் அவர்கள் நானும் 10 வருஷம் இப்படிதான் இருந்தேன், உங்களுடைய உண்மையான கஷ்டம் எனக்கு புரியுதுன்னு சொல்லி அவரை கட்டி அணைச்சு ரொம்பவே கண்கலங்கி. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Junior சீசன் 10ல ரொம்பவே அற்புதமா பாடி அசத்துற இத்தனை திறமை வாய்ந்த குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.